ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், வியாபாரம் பண்ண வந்து காலையில் நேரமாக 6 மணிக்கே கிளம்பிட்டுங்க. கீரை கொஞ்சமாக தான் இருக்குது, என்னங்க அவ்வளோதான், எல்லாம் காலி ஆகி போச்சு. கம்மியாக தான் இருக்குதுங்க. அப்படியே வியாபாரம் பண்ணிட்டு போகலாம். பசுமை நகர் போனோம்னா நல்லா விற்றுருங்க. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் கீரை விற்றுட்டு வீட்டுக்கு வந்தேங்க. நீ அடுத்த வேலையாக பார்த்தீங்கன்னா, நீ தனி கேனில் காலி கேன் நிறையா இருக்குது. நீ வந்து லோடு பண்ண போகணுங்க. அப்புறம் எங்கள் அக்கா பையனை சொன்னான், காலையில் தம்பி பார்க்க போனேன். மாமா நானும் வரேன் மாமா, சும்மா இருக்கிற போர் அடிக்குது, மாமாவும் நல்லா ஆகிட்டார், அவரே அவர் பார்த்துக்குவார் ஆட்டுக்குது, நானும் வரேன் மாமா அப்படின்னா. சரின்ட்டு வா, கண்ணு தண்ணி லோடு பண்ணும்போது நான் கூப்பிட்றத மாப்பிள்ளை அப்படின்னேன். அப்புறம் இப்போ சாப்பிடணுங்க. இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா காளான் பிரியாணி தான் பாப்பா கேட்டாளுங்க. சின்ன பாப்பா வந்து காளான் பிரியாணி செஞ்சு கொடுக்க சொன்னால், இப்போ நேற்று நான் கீரையை விற்றுட்டு அங்கேயே கடையில் காளான் வாங்கிட்டு வந்துட்டுங்க. பிரியாணி மசாலா எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டுங்க. அதான் சத்திவேலு தான் பாப்பா கேட்குற லட்டு வாங்கி கொடுங்க, அப்புறம் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுன்னு சொல்கிறாங்க. அதனால் ஏதோ நம்ம வாங்கி தரலின்னா எல்லாம் வாங்கி தரேன்னு சொல்கிறாங்கப்ப நீங்கள் தான் வாங்கி தர மாட்டேங்கன்னு என்னையவே திருப்பி கேட்குறா. அதனால் எல்லாத்துக்கும் அவள் செல்ல பிள்ளையாயிட்டா சஞ்சு குட்டி. எனக்கு செல்ல பிள்ளை தாங்க. அவள் வந்து எதாக இருந்தாலும் கேட்டுருவா. பெரிய பாப்பா கொஞ்சம் தயக்கத்தோடு இருக்குது, கேட்டால் வாங்கி தருவாங்களா வாங்கி தர மாட்டாங்கன்ட்டு பயந்து பயந்து பேசுவாள். ஆனால் சின்னவ அப்படி கிடையாதுங்க. கேட்டு பார்க்கலாம், நம்ம வாங்கி கொடுத்தா நம்ம லக்கு, வாங்கி கொடுக்கல நம்ம நஷ்டம் அப்படின்ட்டு அவள் அந்த மாதிரி சொல்லிட்டு போயிடுவாளுங்க. சின்ன பிள்ளை எப்பவுமே பார்த்திங்கன்னா டக்குன்னு எதாக இருந்தாலும் கேட்பா. நான் ஒவ்வொன்று என்னால் முடிஞ்ச நான் வாங்கி கொடுப்பேன். முடியாத இல்லை சாமி ஒரு நாளைக்கு வாங்கி தரேன் நாளான்னைக்கு வாங்கி தரேன்னு எப்படியோ டைம் பாஸ் பண்ணி அப்புறம் மறக்க வச்சிருவேன். அப்புறம் என்னைக்காவது ஒரு நாளைக்கு எப்பா நீங்கள் சொன்னீங்க நீங்கள் செய்யவே இல்லைன்னு கேட்பா. அவள் ஏதோ ஒரு நாளைக்கு அவருக்கு ஞாபகம் வந்தால் கேட்பா. அப்புறம் அப்படியே போயிட்டுருக்குங்க. நீ வண்டியை எடுத்துகிட்டு போய் நீ தனி கேன் நம்ம கொண்டு போய் போண்டவனுங்க. அந்த கேனில் பாருங்க, காலி கேனில் கிடக்குது, நிறையா இருக்குது. இங்கே கிடக்குது, அங்கே எல்லா பக்கமும் போட்டு வச்சுருக்குங்க. நீ கேனில் நம்ம எடுத்துகிட்டு லோடு இப்போ தான் போய் போட்டு வந்தோம். 2-3 பேர்த்துக்கு கேன் போட்டு வந்தேங்க. போட்டு வந்துட்டு நீ மறுபடியும் வந்து லோடு பண்ண போகணுங்க. அப்படியே போயிட்டுருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தண்ணி கேன் நிறையா வீட்டுக்கு போகிறோங்க. வேறு பக்கம் கேன் எடுக்கிறாங்க. நம்ம கேன் நம்ம எஸ்எஸ் போட்டு நம்ம பாருங்கள் எஸ்எஸ் போட்டு வச்சுருக்குறேங்க. எஸ்எஸ் போட்டு நம்ம கேன் போடுறோம். அவங்க நம்மளுக்கு ஒரு வேச்சு கூப்பிட்டும் கூட சொல்ல மாட்டாங்க, வேறு பக்கம் எடுக்கிறாங்க.
எடுக்கிறவங்க கூட நான் தப்பு இல்லைன்னு சொல்லலைங்க. நம்ம நேரங்காலம் இப்போ நம்ம வந்து டெய்லியும் போய் கேன் வேணுமா கேன் வேணுமான்னுலாம் கேட்க முடியாதுங்க. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கூப்பிட்டே இருப்பாங்க. நம்ம அப்படி போயிட்டுருப்போம். அவங்க ஃபோனு எல்லாத்துக்கிட்டேயும் ஃபோன் நம்பரு விசிட்டிங் கார்டு அடித்து நான் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்குறேன். ஃபோன் ஒரு ஃபோன் பண்ணுறனால என்ன ஆகி போயிருங்க, நீங்களே சொல்லுங்கள். உடனே வந்து நீங்கள் உங்களை பார்த்தேன், நீங்கள் வரல, 2 நாளாக வரல, அதனால் நாங்கள் வேறு பக்கம் எடுத்துட்டோம் அப்படிங்க. சரி எடுத்துகிட்டு போங்க, எனக்கு வந்து கேன் போட முடியாத இருக்குங்க. நிறையா பக்கம் கேன் கேட்டிருக்காங்க. நான் வந்து வெயிட் தூக்க முடியல. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷோல்ட்ரு வலி வருதுங்க. கேன் தூக்கி தூக்கி இந்த ஷோல்ட்ரு ரொம்ப வலி எடுக்குதுங்க. எனக்கு கீரை எடுத்தால் போதுங்க, சும்மா அழகாக ஒரு ஸ்டாப்பில் கொண்டு போய் நின்றுட்டு நான் சேல்ஸ் பண்ணிட்டு போயிடுவேன். அப்படி இல்லையா நான் திருப்பூர் கொண்டு போனால் நல்லா கீரை விற்கிங்க. நான் கீரையிலேயே எனக்கு லாபம் வருது. தண்ணி கேன் வந்து நான் 15 வருஷமாக பண்ணுறதுனால நான் அப்படியே பண்ணிகிட்ருக்குறேங்க. ஏன்னா தண்ணி கேனும் இப்போ நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக என்கிட்டயே எடுக்கிறாங்க, உண்மையாக இருக்கிறாங்க. அதை நினச்சிட்டு அவங்களுக்கோசரமாவது பண்ணணும் அப்படின்ட்டு. இல்லைன்னா நான் வேறு பிஸ்னஸ் நிறையா தெரியுங்க. தேங்காய் வாங்கி விற்றுருவேன், வாழைப்பழம் கூட வாங்கி விற்பேன், வெள்ளரி பிஞ்சும் கூட வாங்கி அங்கே கிராமத்தில் அன்றைக்கி வீடியோ போட்டிருந்தோம் பாருங்க. வெள்ளரி பிஞ்சு நானும் பாப்பாவில் வாங்க அங்கே போய் வாங்கிட்டு வந்தோம்னா இங்கே அங்கே ஒரு காய் எவ்வளோங்க, 10 ரூபா சொன்னாங்க பெரிய காயை. நம்ம கொஞ்சம் விற்கிறதுக்குன்னு கொஞ்சம் குறைச்சி கேட்டு வந்து நம்ம 2 ரூபா 3 ரூபா லாபத்துக்கு விற்றாவே போதும். அதே ஒரு நாளைக்கு 1000 2000 ரூபா சம்பாரிச்சிடலாங்க. நம்மளுக்கு திறமை இருக்குது, நம்ம செஞ்சால் போதும். தொழிலில் 1000 தொழில் இருக்குதுங்க. நம்ம முயற்சி தான். நம்ம இப்போ கறி கடைக்கு கூட என்னை கூப்பிட்டாங்க. டெய்லி 1000 ரூபா கொடுக்குற, சாப்பாடு போட்டுக்கிற, காலையிலே வாங்க டிஃபன் வாங்கிட்டு வந்துடுற, டெய்லி 1000 ரூபா, 6 நாளைக்கு வேலை இருக்குன்னு கூட கூப்பிட்றாங்க. நம்மளுக்கு என்ன வேலை தெரியாதையே இருக்கிறோம். நம்மளுக்கெல்லாம் வாயும் இருக்குதுங்க, வேலையும் நல்லா தெரியுங்க. கட்டடத்து வேலைக்கும் கூட நான் போவேங்க. கட்டடத்து வேலையும் செஞ்ச அனுபவம் இருக்குது. எல்லா வேலையும் செஞ்சுருக்கேங்க. நம்ம வந்து வாழ்கிறதுக்கு எந்த வேலையை வேணால் செய்யலாம், எதுவுமே கேவலம் கிடையாதுங்க. நான் கேவலமாக நினைக்கிறது ஒன்று என்னென்னா, இந்த திருடுறாங்க பார்த்தீங்களா, ஒரு பொருளை ஒரு பக்கம் திருடிட்டு வராங்க பாரு, அதைத்தான் நான் கேவலமாக நினைப்பேன். பிச்சை எடுக்கிறவங்க கூட நான் கேவலமாக நினைக்க மாட்டேன். ஆனால் ஒருத்தர் பொருளை அவங்க விருப்பமில்லாத திருடிட்டு வர்றது தான் நான் ரொம்ப கேவலமாக நினைப்பேன். நேர்மையாக எந்த தொழில் வேணால் செய்யலாங்க. என் குழந்தைகளுக்கு நானும் இது வரைக்கும் என் குழந்தைகளுக்கு ஒரு பொருள் திருடக்கூடாது, உண்மையாக இருக்கணும், பொய் பேசக்கூடாது. ஒரு பொய்யை பேச இன்னொரு பொய் பேச வேண்டியதாக இருக்குது, ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய்யை இன்னும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால் நீங்கள் காசு எடுத்தாலும் எடுத்துன்னு சொல்லுங்கள். நான் இப்படி தப்பு பண்ணாலும் தப்புன்னு சொல்லுங்கள். உங்கள் அப்பா உன்னை உங்களையெல்லாம் அடிக்க மாட்டார், பயப்படாதீங்க. உண்மையை பேசி பாருங்க. எங்கேயா இருந்தாலும் சரி, பெரிய பாப்பாவும் சரி, சின்ன பாப்பாட்டையும் சரி. என் வீட்டுக்காரம்மா ஆல்ரெடி அவள் பொய் பேச பொய்ன்னு அவளுக்கு தெரியாதுங்க என்னென்னு. அந்த மாதிரி அவள். அதனால் அவளை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். அவளை மாமா பொண்ணு தாங்க, வேறு யாருமே இல்லை. சின்ன வயசுலேருந்து அவளை பற்றி எனக்கு தெரியுங்க. நானே காசு அப்போ கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னே காசு கொடுத்தாலும் வாங்கவே மாட்டாங்க. எங்கள் அப்பா இருக்கிறாங்க, எங்கள் அம்மா இருக்கிறாங்க, எனக்கு கொடுக்க நீங்கள் யாருக்கு கொடுக்கறக்குன்னு கேட்பா. அந்த மாதிரிலாம் அவள் ஒரு கேள்வி கேட்பா. அவளை எனக்கு பிடிச்சி போய் தான் நான் கல்யாணம் முடிச்சேங்க. அதனால் அவளை பற்றி எனக்கு தெரியும் சின்ன வயசுலேருந்து. கொஞ்சம் கோவப்படுவாள், மின் கோவம் ஜாஸ்தி. நான் என்னதான் திட்டிட்டு பாப்பான்னா அப்போவே என்னங்க சொல்லுங்கள் அப்படின்றவா. அவள் அந்த கோவத்தையெல்லாம் மனசில் வைக்கவும் தெரியாது அவளுக்கு. அந்த மாதிரி எங்கள் ரெண்டு பாப்பா அப்படி தான் வளர்த்துறோம். நான் கோவத்தில் அடிச்சிட்டாலும் கூப்பிட்டா பேசிடுவாள். ஒவ்வொருத்தரில் இப்போ இது பண்ணாலும் சண்டை போட்டால் ஒரு வாரம் ரெண்டு வாரம் மாதக்கணக்காக வருஷக்கணக்காக இது பேசாது இருப்பாங்க. ஆனால் எங்கள் குடும்பத்தில் பொறுத்தளவுக்கு அந்த இதெல்லாம் இல்லைங்க. அவள் அடித்து போட்டு அடுத்த நிமிஷமே கூப்பிட்டா என்னப்பா என்னங்க அப்படின்னு தான் நாங்கள் இருக்கிறோம். நானும் மனசில் வச்சுக்க மாட்டேன். என்னையும் தான் திட்டுவாங்க. என்ன பண்ணுறது, நம்ம வேலை என்னதான் வேலை செஞ்சாலும் அவங்க குடும்பத்தில் பொண்டாட்டி திட்டுறது சகஜம்தானுங்க. சொல்லுங்கள் நீங்களே, எல்லாமே அப்படித்தாங்க. ஒன்றா நாம் திட்டுவா, இல்லைன்னா அவங்க திட்டுவாங்க. அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சா அவங்க திட்டுவாங்க, நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சா நாம் திட்டுவோம். அது பாருங்க மாறி மாறி வரும். அதுவும் சுவாரஸ்யமாக இருக்குங்க. குடும்பம்னா சுவாரஸ்யமாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாகவும் இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டுனாலும் வாங்கிக்கோணுங்க. இதுதானுங்க வாழ்க்கை. நிறையா நடந்துகிட்டே இருக்குங்க. அப்புறம் ஏதோ சொல்ல போய் நான் இந்த இதுக்கு வந்துட்டுங்க. அந்த கேன் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு கேன் வாங்குறீங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லை, எங்கிட்ட எடுக்க தோணலைன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணிடுறீங்கன்னா எங்கிட்ட கூப்பிட்டு சொல்லுங்கள். நான் தப்பாலாம் நினைக்க மாட்டேன். அவங்க சூழ்நிலை அவங்க யாருக்கிட்ட வேணால் வாங்கலாம், எங்கிட்டயே வாங்கணும்னு அவசியம் இல்லை. என்னால் கேன் நிறையா போட முடியலைங்க. டெய்லியும் 150 கேன் போடலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குதுங்க. என்னால் தூக்க முடியாதனால தான் நான் ஆள் போட்டு தான் வச்சுருந்தேன். இப்போ ஆளையும் கூட நிறுத்திட்டு நானாக போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். ஆள் போட்டாலும் ஏமாத்துறாங்க, ஃப்ராடு பண்ணுறாங்க. 100 கேனு எடுத்தோம்னா 20 கேன் இப்போ மறைச்சிறாங்க. எங்கே போட்டேன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, கணக்கு வர மாட்டேங்குது. அப்புறம் எல்லாமே நேர்மையாக இருப்பாங்க நம்ம நினைக்கவே கூடாதுல்ல. நம்ம நேர்மையாக இருப்போம், நமக்கு வேலை செய்கிறவங்க நேர்மையாக இருக்கோம் நம்ம எப்படி நினைக்கிறது, நினைக்க முடியாது. அதனால் நான் ஆளை நிறுத்திட்டு நான் செஞ்சுக்கிறேன். எனக்கு கீரை வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கை கொடுக்குங்க. கீரை வந்து அருமையான பிஸ்னஸ்ஸு. ஏன்னா மக்கள் வந்து அதிகமாக விரும்புகிறது வந்து பார்த்திங்கன்னா கீரை அதிகமாக விரும்புவாங்க. அதனால் வந்து கீரை வந்து நம்ம பண்ணலாம். எனக்கு டெய்லி இப்போ இன்னும் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் வரைக்கும் கீரை நல்லா சேல்ஸ் ஆகுது. அதை 4 நாள் சேல்ஸ் பண்ணால் போதும். மீதி நாள் தண்ணி கேன் போட்டு இந்த சாம்பார் பொடி விற்பேங்க, ஹேர் ஆயில் விற்பேங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, கத்தாழைங்க கூட நம்ம போய் இந்த தண்ணி பாயிற பக்கம் போய் எட்டு வந்து ஜூஸும் கூட இப்போ போட்டு விற்கி. அது இல்லையா தெளிவு இருக்குதுங்க. தோட்டத்தில் இருக்கிறாங்க. போய் ஒரு குடம் வாங்கிட்டு வந்தும் கூட ஒரு டம்ளர் 10 10 ரூபாயின்னு போகுங்க. எல்லா தொழிலும் தெரியுங்க. வியாபாரின்னா எல்லா தொழிலும் செய்யணும். சும்மா ஒரு தொழில் செஞ்சு போட்டு நான் கீரை தான் விற்பேன், வேறு எந்த தொழிலும் தான் செய்ய மாட்டேன்னா அது வியாபாரியே கிடையாது. வியாபாரின்னு என்ன அர்த்தம்னு நினைக்கிறீங்க? அந்த காலகட்டத்துக்கு அந்தந்த சமயத்துக்கு வேலை செய்யணும். கடலக்காய் வேணுமா கடலக்காய் வாங்கிட்டு வந்து வீங்க. சோளக்கருதா, நான் சோளக்கருது ஸ்வீட்டுக்காரன் கூட வாங்கி விற்றேங்க. ஸ்வீட்டுக்காரன் கூட கோபியில் போய் எட்டு வந்து விற்றேன். அது லாபம் கிடைக்கும். எல்லா தொழிலும் கிடைக்குங்க. என்ன அது அது லாங்கில் போகணும். இப்போ கீரைங்கிறது பக்கத்தால் இருக்கறனால நான் இந்த தொழில் செய்கிறேங்க. அதனால் வீடியோ எல்லாம் பார்க்குறீங்க, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கொஞ்சம் எனக்கும் ஒரு ஆதரவு கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குங்க. இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.